சிவாய நமங்க. மதுரை ஆதீனத்தின் ஆளுகைக்குட்பட்ட கஞ்சனூர் கோவில்ல நம்ம தம்பிரான் தீட்சை பெற்று முதல் நாள் அங்க ஆதீனத்தினுடைய திருமடத்துல இருந்தோம். அடுத்த நாள்ல இருந்து கோவில்களுக்கு போறது வர்றது அப்படிங்கிற விஷயத்தையும் இருந்தோம். டெய்லியும் ஒரு இரண்டு முறையாவதும் மதுரைக்கு நம்மளுடைய சன்னிதானங்களுக்கு ஃபோன் பண்ணி சன்னிதானத்துடைய திருமேனி சம்பந்தமாகவும் எல்லாமே கேட்டுப்போம். சன்னிதானங்களும் பல விஷயங்கள் சொல்லித்தர ஆரம்பிப்பாங்க. இப்படி எல்லாம் இருப்பா, ஆபீஸ்க்கு போய் பாருங்க, கோவில்ல போய் என்னென்னலாம் நடக்குதுன்னு பாருங்க அப்படிங்கறது எல்லாமே அழகா சொல்லி கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாம யாரு வந்தாலும் பக்தர்களை பாருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. நான் யாரு வந்து கிளைமடத்துல என்னை பார்த்தாலும் அன்னைக்கு இரவு நான் சன்னிதானத்துக்கு ரிப்போர்ட் கொடுத்துருவேன். சன்னிதானம் இவங்கெல்லாம் வந்தாங்க, இவங்க பார்த்தாங்க, இது பேசுனாங்க அப்படின்னு சொல்லுவேன். சொல்லும்போது சன்னிதானத்துக்கு மிகப்பெரிய சந்தோஷம். இப்படிதான்ப்பா அப்டேட்டடா இருக்கணும், எந்த விஷயமா இருந்தாலும் சன்னிதானத்துக்கு தகவல் தெளிவா கொடுக்குறப்பா அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதற்கப்புறம் ஒரு இரண்டு மாதம் காலம் கழித்து சன்னிதானத்தை தரிசனம் பண்றதுக்காக சன்னிதானத்துடைய பிஏ மூலியமா மறுபடியும் மதுரை ஆதீனத்துக்கு தரிசனத்துக்காக போறேன். போகும்போது ஏன்னா ரெண்டு மாசம் தீட்சை வாங்கினதுக்கு அப்புறம் இரண்டு மாதம் கழித்து சன்னிதானத்தை பார்க்கணும். பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். சன்னிதானம் சொன்னாங்க, அப்பா நான் எல்லாமே உன்னை பத்தி அங்க விசாரிச்சேன், ரொம்ப அற்புதமா இருக்க, இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதன் பிரகாரம் அப்போ விநாயகர் சதுர்த்தி வந்தது. அப்போ சன்னிதானத்து கூட முதல் முறையா சன்னிதானத்து கூட ராஜபாளையம் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு விநாயகர் சதுர்த்திக்காக போறேன். நல்லது, மீண்டும் பேசுவோம். சிவாய.